என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல ரிஷபராசி ஏன் படைத்தான் என்னை என ஏங்குவது சில நேரம். பல நேரங்களில் தன்னுடைய குடும்பத்தையும் குழந்தைகளையும் நினைத்து மன சஞ்சலத்தோட தூங்குவதும் பல நேரம். பல சிக்கல்களை தாண்டி தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கணவனோடு மனைவியோடு பல நேரங்களில் பல சிந்தனைகளை விதைத்தவர்கள் இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்க. ஏன்னா இது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம். அங்கதாங்க இருக்கு தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் எல்லாம் அதுக்குள்ள அடக்கம். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள். பல நேரங்கள்ல என்னங்க அது தனத்துக்குரிய இடம் சொல்றீங்க, அதனுடைய அதிபதியே சுக்கிரன் தானே, அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நிச்சயமாக அவர்களும் பிரச்சனையை நிறைய நேரத்துல பணத்துக்காக, பணம்ங்கிற விஷயத்துக்காக போராடி இருக்காங்க. சில நேரத்துல முன்கோபம் சாஸ்தி, அதனால உறவுகளோட பகை, அந்த கோபமே அவர்களுக்கு எரிச்சலை தூண்டுகிறது. ஆனால் தன்னை அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும். தான் தான் எல்லாரையும் விட அழகு அப்படிங்கறதுல கரெக்டா வச்சிருப்பாங்க, தன்னை மேனேஜ் பண்ணுவாங்க. இதுல இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒரு தன்னை ஒரு மெருகூட்டிக் கொள்ளும், தான் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பதாகவும், அவர்களுக்கு அரசு வேலை அரசு உத்தியோகமும் உண்டு, பலமான பதவிக்கு போவதுண்டு. எந்த வகையிலும் தன்னுடைய கௌரவத்தை மரியாதையை இழக்க மாட்டார்கள், இறங்கி போக மாட்டாங்க. அதே இதுல ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாய் வழி தாய் வழி தாய் மாமனுடைய உறவுகள் சிறப்பு இல்லை. சில பேருக்கு தாய் மாமனே இருக்காது, சில பேருக்கு தாய் மாமன் இருந்தாலும் அதனால் இவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆனாலும் இந்த ரோகிணியில் பிறக்கக்கூடியவங்க சந்திரனுடைய ஆதிக்கமும் இருக்காங்க. அதனால தன்னை அழகுபடுத்திக் கொள்வதிலும் ஒரு அழகாக வீடா இருந்தாலும் சரி, இடமா இருந்தாலும் சரி, தன்னுடைய எந்த பொருளையும் அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுல ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. ஆனா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா இந்த சந்திரன் சுக்கிரன் ரெண்டுமே நீர் சம்பந்தப்பட்ட ராசிகள். அப்ப வயிறுல கர்ப்பப்பை குறிக்கக்கூடியது சுக்கிரன். உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய அந்த சத்து குறைபாடுகள், மன அழுத்தங்கள், மனசுல ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு குழப்புறது, இந்த குழப்பங்கள் எல்லாம் உண்டு. ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன்.
இவர்கள் எப்போதுமே இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு பணம் காசுக்கு சிக்கல் இருக்காது. ஒண்ணு கணவன் அல்லது அப்பா மூலமா எல்லாம் பூர்த்தி செய்யப்படும். சிரமப்பட்டாலும் அவர்கள் முன் வாழ்க்கையில் சிரமப்பட்டாலும் பின் வாழ்க்கையில பெரிய உயர்ந்த இடத்துக்கு போயிருவாங்க. பணக்கார சீமாட்டியாக வாழக்கூடிய பாக்கியம் கூட இவர்களுக்கு உண்டு. அதே நேரத்துல இவர்கள்ட்ட ஒரு குணம் உண்டு. யாராவது கொஞ்சம் கடுமையா பேசிட்டா அப்படியே முறைச்சு விரைச்சிருவாங்க. ஏன்னா அங்கே அதனுடைய காளை மாடு தான் அதுக்குரிய சின்னம் அந்த ரிஷபத்துக்கு. வாழ்க்கையில வாழ்வாதாரத்துல பொருளாதாரத்துல ரொம்பவே சிறப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்தார் குரு, இப்ப இந்த ராசிக்கு வந்துட்டே இருப்பாருங்க. தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் இது எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கக்கூடிய பக்குவம் இந்த ராசிக்கு உண்டு. சில நேரங்கள்ல சில பேர் நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, சில பேர் கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் பயந்தா உலகத்துல வாழ முடியாது. தனக்கான நேர்கோட்டை சரியாக ஒத்துக்கொள்ளக்கூடியவர்கள், தனது பாதையில வெற்றி அடையக்கூடியவர்கள், வெற்றியின் லட்சியமே வாழ்க்கைன்னு செயல்படக்கூடியவங்க. இவர்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தனது வார்த்தையில, வாழ்க்கையில, செயல்பாடுல உறுதியா இருந்தாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. தனக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ இவர்களை விட கொஞ்சம் கோபக்காரங்களா இருப்பாங்க. இவர்கள் விட்டு கொடுத்தால் வாழ்க்கை நிச்சயம். இவ்வளவுதான் விஷயம். வாழ்க்கையில சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கணும்னா இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தாங்கன்னா வாழ்க்கை ஜெயிச்சிடும். அப்படி இல்லாத போது கணவன் மனைவிக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 7ஆம் இடத்தை செவ்வாய். ஆனாலும் ஒரு கம்பீரமான தோற்றம், ஒரு அழகான பேச்சு, நளினமான தன்மை, போராட்டத்தை வெல்லக்கூடிய பக்குவம் எல்லாம் உண்டு. இந்த ஆண்டு இவர்களுக்கு பாருங்க, சாதகமான நிலையை பாருங்க. இவர்களுடைய ராசிக்கு 11ல ராகு, இவர்கள் ராசியிலேயே குரு, 7ஆம் இடத்தை பார்க்கிறார். சிறப்பான காலகட்டம். இவருடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அருமையான ஒரு நிலையில இந்த ஆண்டு ரிஷபராசி பயணிக்குது. கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா இருப்பீங்க. தேர்வு எழுதினவங்களாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் பலமாக இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடியவங்க திருமண வாழ்க்கை சிறப்பாக நடக்கும். பொருளாதாரத்துல கம்பீரமான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.